வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். அப்பா முருகா, டீ காஃபி சாப்பிட்டுன்னு கேட்க மாட்டேன். இப்போ தான் PROGRAM முடிஞ்சுது. மணி இப்போ கிட்டத்தட்ட பன்னெண்டு பன்னெண்டு இருக்கும். ஸோ என்ன பண்ணுறான்னு தெரில. ஒரு சமயம் இது மாதிரி தான் PROGRAM முடியறதுக்கு ரொம்ப லேட் ஆகிடும். ரோட்டில் பாருங்கள், எல்லாம் ஜிலோன்னு ஆகிடுச்சு. நைட்டு பன்னெண்டு மணி. நாளைக்கு காலையில் ஆறு மணி பெங்களூர் வேறு போகணும். சூரியன் என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். சப்பாடி மணி நாலு பார்க்கலாம். சாயீஸ்வரா பன்னெண்டு. என்னடா தூங்காமல் உட்காந்துருக்க? சாப்பிட்டியா?
ஆ
ஆ, என்ன சாப்பிட்ட?
ஆ
என்ன சாப்பிட்ட?
நாளை சாந்தம்மா வல்லபன்
வாழைப்பழம் சாப்பிட்டியா? யார் கொடுத்தது?
நாளை சேர்ந்தம்மா வல்லபம் ஒன்னுக்கு வல்லபம்.
இன்னொன்று எங்க சாப்பிட்டியா?
ஆ விட்டு.
யார் பாய் போட்டது? விக்கி போட்டாங்க இன்னைக்கு. தட்டெல்லாம் அப்படியே இருக்கு. சரி காலையில் எடுத்துன்னு போகிறேன்னா சூரிய.
ஆ
ஓகே, குட் நைட். நாளைக்கு காலையில் நான் ஊருக்கு போகிறேன், பெங்களூர் போகிறேன், சொல்லிடுறேன். என்ன பயப்படாமல் தைரியமாக இரு, அண்ணி பார்த்துப்பாங்க. நைட்டு வந்துடும், ஓகேவா? சொல்லாமல் போனால் கூட இவன் சாப்பிட மாட்டான். ஓகே, நாளைக்கு காலையில் எனக்கு ஆறு மணிக்கு கிளம்பிடுவேன். ஆறு மணி எந்திரிக்க முடியுமா உன்னால்? முடியும் முடியாதா?
ஆ
முடியுமா உன்னால் காலைல ஆறு மணிக்கு? சரி, நான் போயிட்டு வந்து குளிப்பாட்டோன்னே ஒரு நாளைக்கு ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்து அண்ணி குளிப்பாட்டுவாங்க. Okay, good night.
குண்ணை
ஒரே ஒரு தடவை.
படா
பாபு அண்ணா, பாபு அண்ணா, பாபு அண்ணா.
படா படா படா
போடா சொல்கிற. சரி, ஒரு அண்ணான்னு கூப்பிடு,
படா படா.
அண்ணான்னு கூப்பிடு. ஓ ஏய், அப்போ இல்லை நான் ஊருக்கு போனேன், இங்கே இருந்துருவேன். என்ன? No chance, no chance.
நோத்தான் நோத்தான்
நான் உன்னை தம்பி சொல்ல மாட்டேன்.
நோத்தான்
நோ சான்ஸ். அண்ணா, பாபு அண்ணா. சரி, ஓகே, குட் நைட்.
குண்ணனை
தூங்கு தூங்கு, காலைல பார்க்கலாம்னா.
பாபா தள்ளுவா கணா பாபா ஆத்த கட்ட தள்ளுவா
ஆ, good night, good night, good night. Time ஆயிடுச்சு சூரி, தூங்கு. Good night. நாளை நாளை நீ பார்க்கலாம்.
நல்லா.
ஓகே, கொஞ்சம் பார்த்துக்க பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ். கொஞ்சம் பயந்துருவான், பயப்படாத, கடவுள் இருக்காருன்னா. போயிட்டு வந்துடும், சீக்கிரம் போயிட்டு வந்துடும். ஓகே, எங்கே போகிறேன் சொல்லு? பெங்களூர். Okay, right.